அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Group 4 third day counselling end of day வந்து இன்னும் எவ்வளோ vacancy இருக்குது, எவ்வளோ ஃபில்லாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து VAO எடுத்துட்டோன்னா டோட்டல் vacancy வந்து 402. 402இல் இது வரைக்கும் வந்து 302 vacancy வந்து ஃபில்லாக இருக்குது. இன்னும் வந்து 100 vacancy வந்து இருக்குது. இன்றைக்கி வந்து VAO வந்து எடுத்திருக்கவங்க எண்ணிக்கை வந்து 61. இன்றைக்கி காலியானது வந்து 61. டே 1ல் வந்து 129 VAO post வந்து காலியாயிருக்கு. டே 2 வந்து 112, இன்றைக்கி வந்து 61. இன்னும் வந்து 100 vacancy வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து ஜேஏல டோட்டலாக வந்து 3901. அதில் வந்து 860 vacancy வந்து ஃபில் ஆகிருக்கு. இன்னும் வந்து 3041 வேக்கண்ட் வந்து இருக்குது. இன்றைக்கி வந்து 322 பேர் வந்து ஜேஏ வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போது கம்யூனிட்டி வைஸ் பார்த்தோன்னா ஜென்ரலில் வந்து 56ல் 56 vacancy வந்து ஃபில் ஆகிடுச்சு. ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 19ல் 19மே வந்து ஃபில் ஆகிடுச்சு. எக்ஸ் சர்வீஸ்மேனில் 4 போஸ்ட் அப்படியே தான் இருக்குது. அதே போல் பிஎஸ்டிஎம்லேயும் அதே போல் தான் இருக்குது. ஜென்ரல் உமனில் வந்து 25ல் 24 போஸ்ட் வந்து ஃபில் ஆகிருக்கு. இன்னும் வந்து ஒரு வேக்கண்ட் தான் இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் 7ல் 6 போஸ்ட் வந்து ஃபில் ஆகிருக்கு. இன்னும் 1 தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பிசியில் வந்து ஜென்ரலில் 53ல் 53 ஃபில் ஆகிடுச்சு. பிஎஸ்டிஎம்லேயும் 15ல் 15 ஃபில் ஆகிடுச்சு. எக்ஸ் சர்வீஸ்மேனில் 4 போஸ்ட் அப்படியே தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பிசி உமனில் வந்து 21ல் 21மே ஃபில் ஆகிடுச்சு. உமன் பிஎஸ்டிஎம்மில் வந்து 5ல் வந்து 4 ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு போஸ்ட்டு தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு எம்பிசியில் வந்து ஜென்ரலில் வந்து 38ல் 38மே வந்து ஃபில் ஆகிடுச்சு. எம்பிசி ஜென்ரலில் பிஎஸ்டிஎம்மில் வந்து 12ல் 12மே வந்து ஃபில் ஆகிடுச்சு. எக்ஸ் சர்வீஸ்மேனில் 5 போஸ்ட் அப்படியே தான் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது VAO. நெக்ஸ்ட்டு பிசிஎம் எம்பிசியில் உமனில் வந்து 13ல் 13மே வந்து ஃபில் ஆகிடுச்சு. பிஎஸ்டிஎம்லேயும் வந்து 4மே ஃபில் ஆகிடுச்சு. பிசிஎம்னு எடுத்துட்டோம்னா பிசிஎம்மில் ஜென்ரலில் வந்து 9ல் 1 தான் வந்து ஃபில் ஆயிருக்கு. இன்னும் வந்து 8 வேக்கண்ட்டாக இருக்குது. பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் வந்து ஒரு வேக்கண்ட் அப்படியே தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு உமனில் வந்து 1ல் ஒரு வேக்கண்ட் வந்து அப்படியே தான் இருக்குது. இன்னும் வந்து ஃபில் ஆகலை. எஸ்சிஏ ஜென்ரலில் வந்து 6ல் 2 ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் வந்து 4 vacancy இருக்குது. எஸ்சி ஜென்ரலில் வந்து 24ல் 20 வந்து ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் வந்து 4 தான் இருக்குது. ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 9ல் 7 ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் வந்து 2 வேக்கண்ட் தான் இருக்குது. எஸ்சி உமனில் 12ல் 6 ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் வந்து 6 இருக்குது VAO post. பிஎஸ்டிஎம்மில் 2ல் 1 ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் வந்து இன்னும் 1 இருக்குது. எஸ்டியில் வந்து ஒரு வேக்கண்ட்டு, அந்த ஒரு வேக்கண்ட் வந்து இன்னும் ஃபில் ஆகலை, அப்படியே தான் இருக்குது. உமன்லேயும் வந்து ஒரு வேக்கண்ட் இருக்குது.
VAO பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து 100 vacancy இருக்குது டோட்டலாக. நெக்ஸ்ட்டு வந்து Junior Assistant. ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் ஜென்ரலில் 535இல் 212 ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் வந்து 323 வேக்கண்ட் இருக்குது. ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 155இல் 71 ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் வந்து 84 வேக்கண்ட் இருக்குது. அடுத்து வந்து ஜென்ரல் உமனில் 223இல் 102 ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் வந்து 121 வேக்கண்ட் இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் 59இல் 30 ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் வந்து 29 இருக்குது. பிசியில் வந்து ஜென்ரலில் 465இல் 118 ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் வந்து 347 வேக்கண்ட் இருக்குது. ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 127இல் 42 ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் வந்து 85 வேக்கண்ட் இருக்குது. பிசி உமனில் 195இல் 51 ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் வந்து 144 இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் வந்து 46இல் 15 ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் வந்து 31 வேக்கண்ட் இருக்குது. நெக்ஸ்ட்டு எம்பிசி Junior Assistant ஜென்ரலில் வந்து 354இல் 88 ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் வந்து 266 இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் வந்து 99இல் வந்து 31 ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் வந்து 68 இருக்குது. அடுத்து எம்பிசி உமனில் 140இல் 31 ஃபில் ஆகிடுச்சு. வந்து இன்னும் வந்து 109 வேக்கண்ட் இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் வந்து 10 ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் வந்து 25 வேக்கண்ட் இருக்குது. நெக்ஸ்ட்டு பிசிஎம்மில் வந்து 63இல் 4 ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் வந்து 59 வேக்கண்ட் இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் 17இல் 17 அப்படியே தான் இருக்குது. பிசிஎம் உமனில் வந்து 30ம் அப்படியே தான் இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் 5 அப்படியே தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து எஸ்சிஏல ஜென்ரலில் வந்து 49இல் 2 ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் வந்து 47 வேக்கண்ட் இருக்குது. ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 20 அப்படியே தான் இருக்குது. எஸ்சிஏ உமனில் 14இல் 14 போஸ்ட் அப்படியே தான் இருக்குது. பிஎஸ்டிஎம்மும் 15 போஸ்ட் அப்படியே தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு எஸ்சி ஜென்ரலில் வந்து 459இல் 28 தான் ஃபில் ஆயிருக்கு. இன்னும் வந்து 431 வேக்கண்ட் அப்படியே இருக்குது. ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 68இல் 9 ஃபில் ஆயிருக்கு. இன்னும் வந்து 59 வேக்கண்ட் இருக்குது. எஸ்சி உமனில் 117இல் 13 ஃபில் ஆயிருக்கு. இன்னும் வந்து 104 வேக்கண்ட் இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் 26இல் 2 ஃபில் ஆயிருக்கு. இன்னும் வந்து 24 வேக்கண்ட் இருக்குது. நெக்ஸ்ட்டு எஸ்டியில் வந்து ஜென்ரலில் 128இல் 128மே அப்படியே தான் இருக்குது. எஸ்டி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 5 வேக்கண்ட் அப்படியே தான் இருக்குது. உமன்லேயும் வந்து ஒரு வேக்கண்ட் அப்படியே தான் இருக்குது. உமன் பிஎஸ்டிஎம்மில் 3 வேக்கண்ட் அப்படியே தான் இருக்குது. எஸ்டி விடோலி வந்து ஒரு வேக்கண்ட் அப்படியே தான் இருக்குது. டோட்டலாக வந்து இன்னும் 3041 வேக்கண்ட் ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் வந்து இருக்குது. இனிய நாள் பொறுத்த வரைக்கும் எத்தனை பேர் ஆப்சென்ட்னா 11 பேர் வந்து ஆப்சென்ட் ஆகியிருக்காங்க. டெய்லி குரூப் 4 வேக்கன்சியில் வந்து எவ்வளோ ரிமைனிங் இருக்குது, எவ்வளோ ஃபில் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்க வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டெய்லியும் வந்து வீடியோ வந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.